எப்பா நொறுக்குதா, ஏ நொறுக்குதா, நொறுக்குதா, எப்பா ஆட்டத்தை பாடுறா, எப்பா. ஏய் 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 நொறுக்குதா, எப்பா சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. என்ன பேர் முழுசா தானே? முழுசா மாவீர மெட்ராஸ் ஐயா கட்டை மேல சரியான மாடியா, சரியான மாடியா, சூப்பர் அண்டா. மாவீர மெட்ராஸ் மாட்டை பிடிச்ச அங்காரி எப்பா, அங்காரி அங்காரி அங்காரியா எப்பா, சரியான மாடியா. எல்லா விதத்திலையும் படத்தை ஓடிட்டு பறிச்சியா, சரியான. கட்டையில சுத்தினே கொம்பனா கொம்பையா, கட்டையே நொறுக்குதியா, கட்டையா அதிருதியா. உன் ஆட்டத்தை பார்க்க நான் காத்திருந்தேன். ஏ ஒரு ஆள் படி வாப்பா, ஒரு ஆள் படி வாப்பா, ஒரு ஆள் படி. பெரிய அண்டா இருக்கிறதுல மாவீர மெட்ராஸ்லயா பெரிய அண்டா. மாடு விளாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு. ஜேஎஸ் நம்பர் 100 ரூபா, ஒரு பிளாஸ்டிக் வட்டை. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. ஏ ஒரு ஆள் வா, ஒரு ஆள் படி. அழகான மரம் மாடு, மரம் அழகையா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, தரமான மாடியா. அந்த மாட்டு, அந்த மாட்டுக்கு ஐயே சூப்பர் மாடியா, சரியான மாடியா. எப்பா அத்தனை பேர்த்து அடுத்து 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 நினைச்சு அடுத்துரா. ஏ டக்குன்னு அடுத்துரா.
சூப்பர் மாடியா வீரன், சூப்பர் வீரன் ஐயா. மாடு சூப்பர் மாடு, வீரன் சூப்பர் வீரன். வாயா அந்த வீரனை தூக்கிட்டாயா தங்க பிள்ளையா, அந்த வீரனை தூக்கிட்டாயா. உதயா வேலு மாடு மாட்டை பிடிச்சனா அன்னை மெட்ராஸ் நினைவாக ஒரு வட்டை, மாவீர அன்னை மெட்ராஸ் நினைவாக ஒரு அட்டை. ஜிஎம் உதயா பிரஸ் மாடு ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. பாடத்தை ஓட்டிருச்சு மாடு, சூப்பர் மாடு. அங்காரியா அங்காரியா, இதுக்குதான்
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கி
ஒரு ஆள் கட்டு நொறுக்கா போகுது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு. அவனே சீதர் மாடு வெற்றி பெற்றது. தள்ளி விட்டுறாதனே. ஏ நொறுக்குது. உட்காரியா உட்காரியா மாடு. ஏய் இரு.
அவனு குருமாடு மாட்டை பிடிச்சா ஒரு சால்வா ஒரு
சூப்பர்யா, தரமான மாடியா, மாடு ஜெயிச்சிருச்சியா.
மாடு புடி மாடு.
ஏய் மாடு தலை விட்டுறா. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார வாங்கிக்க. மாடு முடி மாடு. நம்பிக்கை அட்டு மேலுவ மாடு. மாடு வெற்றி பெற்றது. உத்தமுடி மாடு மாட்டை பிடிச்ச ஒரு வட்டை.
ஓட்டுறாங்க. ஒரு ஆள் பிடியா, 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 ஒரு ஆள் பிடியா. ஏய் மாடு வெற்றி பெற்றது. மாடு ஜெயிச்சிருச்சியா, மாடு ஜெயிச்சிருச்சு. ரெண்டு பேரும் கட்டுறீங்க. ஒரு ஆள் பிடி. வேலு ஆட்டத்தை பாரியா, வேலு மேலு ஜெயிச்சிருச்சியா. சந்திரு மாடு ஒரு ஆள் கட்டு. சூப்பர்யா, வெற்றி பெற்றது மாடு. ஒரு ஆள் கட்டு.
சூப்பர்யா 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 சூப்பர். அப்படியே கட்டி அப்படியே கட்டி அப்படியே கட்டியா. மாடு புடி மாடி. அந்த வீரன் தூக்கிட்டாயா? வீரன் ஏய் மாடு ரெண்டாவது வாட்டி ரெண்டாவது வாட்டி. கட்டல ஒரு ஆள் கட்டு. பொட்டை பொண்ணு கார்த்தி மாடு வருது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ரெண்டு எக்ஸ்ட்ரா. ஏய் மாட்டை தவ விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றாரு, வீரர் வெற்றி பெற்றாரு, வீரர் வெற்றி பெற்றாரியா. மாடு உள்ள இருக்கும் கட்டாயனே வெளியே கட்டினேன் கட்டினேன் கட்டினேன். ஒரு ஆள் கட்டினேன், ஒரு ஆள் கட்டினேன், ஒரு ஆள் கட்டினேன். அப்படி கட்டினேன் அப்படி கட்டினேன். அவ்வளோதானே. ஆ போனேன் அப்படியே. அண்ணே அவுத்த மண்ணே. ஏ வெள்ளை பையங்க மாடு, வெள்ளை பையன் மாடு, வெள்ளை பையன் மணி வெளியே ஏறிச்சியா வெள்ளைக்காரன் மணிக்கா வெள்ளை. ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். கட்டையில சண்டை போடாங்க. பெரிய அண்டா மாவீர மெட்ராஸ் மாட்ட பிடிச்ச. அங்காரி எப்பா அங்காரி அங்காரி அங்காரியா எப்பா. சரியான மாடியா. எல்லா விதத்திலையும் படத்தை ஓடிட்டு போயிடுச்சியா. ஒரு ஆள் கட்டு ஒரு ஆள் கட்டு ஒரு ஆள் கட்டு ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றையா. எல்லா பேத்தையும் வலிக்கிட்டு போயிடுச்சியா. பாயிண்ட் பாயிண்டியா பாயிண்ட் பாயிண்ட் விட்டு பிடிச்சிட்டாயா. வீரனை தூக்கிட்டாயா. அந்த தூக்கி அந்த தங்கப்பிள்ளை தூக்கிட்டாயா. ஒரு ஆள் புடி மாடு குமிக்குது, மாடு குமிக்குது. விடு. ஒரு ஆள் ஒரு ஆள். வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரனை தூக்கிட்டு.